தோழமை இயக்க தோழர்களே, கட்சி பேதம் இல்லாமல் கலந்திருக்கக்கூடிய பொதுமக்களே, பழங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, குறிப்புகளை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசுக்கு உளவு சொல்லக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளே, கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த பிஜேபி அரசு என்பது அடித்தட்டு மக்களுக்கு எதிராக பல மாநிலங்களில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மணிப்பூர், வடகிழக்கு மாநிலங்களில் பழங்குடி மக்களுக்கு அவ்வளவு துன்பங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த அரசை எதிர்த்து போராடுவதற்கே எங்களுக்கு நாங்கள் நிறைய வேலை திட்டம் வச்சிருக்கிறோம். அதை எதிர்த்து டெய்லி போராட்டம் பண்றதுக்கு எங்களுக்கு அவ்வளவு வேலை இருக்குது. ஆனா இதையெல்லாம் வந்து சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு விவகாரங்களை, ஒரு பட்டா கொடுக்கக்கூடிய ஒரு விவகாரங்கள் என்பது எப்பவுமே சொல்லுவாங்க. போன முறை உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் கேட்டாங்க, எல்லாருமே எம்ஜிஆர் ஆட்சி தரேன்னு சொல்லுவாங்க, ஜெயலலிதா ஆட்சி தரேன்னு சொல்றாங்க, ஏன் கலைஞர் ஆட்சி தர சொல்ல மாட்டேன்றாங்கன்னா, கலைஞர் ஆட்சி தரேன்னா நிறைய வேலை செய்யணுங்க, கிராமப்புறங்கள் வேலை செய்யணும், பட்டா கொடுக்கணும், நிலம் கொடுக்கணும், இப்படி பல வேலைகள் இருக்குது கலைஞர் ஆட்சின்னா. அப்பதான் ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது தான் இந்த பட்டா கொடுக்குற விஷயத்தெல்லாம் செய்வாங்க. நீங்க ஒண்ணு அதிமுக ஆட்சி எடுத்து பாருங்க, எங்கன்னா இந்த மாதிரி பட்டா கொடுக்குற விஷயம் செஞ்சிருப்பாங்களான்னு. ஆனால் ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் அமையும் போதெல்லாம் பட்டா கொடுப்பாங்க. இப்போது கூட பட்டா கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் பட்டா கொடுத்து விட்டு நிலங்களை காட்டாமல் இருக்கிறார்கள். இந்த நிலங்களை சர்வே பண்ணி யார் செய்ய வேலை? இது கல் நட்டு கொடுத்து இடத்தை அளந்து கொடுத்து அந்த இடத்துல இருக்கிற ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றி விட்டு அந்த இடத்தை பழங்குடி மக்களுக்கு, இந்த நாட்டினுடைய உண்மையான பூர்வக்குடி மக்களுக்கு கொடுக்க வேண்டியது யார் பொறுப்பு? இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்துடைய பொறுப்பு தானே. அது மாவட்ட ஆட்சியை தொடங்கி டிஆர்ஓ வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய அள அளவையாளர்கள் வரைக்கும் அது பொறுப்பு யாருடையது? மாவட்ட நிர்வாகத்துடைய தானே. ஒவ்வொன்றத்தையும் முதலமைச்சர் இருந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஆனா இது செய்யக்கூடிய அதிகாரிகள் வந்து மெத்தனமாக இருக்கிறார்கள். ஒரு நல்ல அரசிற்கு கெட்ட பேரை உருவாக்குவது மாவட்ட நிர்வாகத்துக்குரிய அதிகாரிகள் தான். நீங்க எல்லாம் இடஒதுக்கீடு மூலியமாக தான் பதவிக்கு வந்தீங்க. நீங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய பதவிகள்லாம் ஒரு முன்னாடி உயர்சாதிக்காரர்கள் தானே உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். உங்களை எல்லாம் வேலைக்கு வைத்து உங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து ரோட்டில் நின்ற இயக்கம் தான் நீங்க உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இயக்கக்காரர்கள். நாங்கள் தான் உங்களுக்கு எல்லாம் இந்த வேலைகளுக்கான அனைத்து இடஒதுக்கீடும் பெற்று தந்த இயக்கம் நாங்க, எங்களுடைய இயக்கம். ஆனா நீங்க என்ன செய்றீங்கன்னாக்கா இந்த மக்களுக்கு எதிராகவே நீங்க வந்து இவ்வளவு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே, அங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர் அகற்றுவதற்கு உங்களை தடுப்பது எது? இங்க உங்களை தடுக்கக்கூடிய சக்திகள் என்ன? அதையெல்லாம் அம்பலப்படுத்தணும். இங்க இறையன்பு கலெக்டரா இருந்தாரு. அவர் கலெக்டர் அலையை விட்டு போகும்போது எல்லாம் போஸ்ட் அடிச்சு ஓட்டினாங்க இந்த மக்கள்லாம், நீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட அதிகாரிகள் சந்தித்த மண் இந்த மண். ஆனா இந்த மண்ணில் உட்காந்துக்கிட்டு நீங்க போயிடுங்க, இந்த அலை கலெக்டர் வேணாம், இந்த டிஆர் வேணாம், இங்க யாருமே வேணாம், வேற ஒரு நல்ல ஆபீசரா போடுகின்ற ஒரு அவல நிலையை இந்த மாவட்ட நிர்வாகம் ஏன் சந்திக்க வேண்டும்? நாங்க என்ன ஓட்டு கேட்க வந்துட்டு இருக்கிறோமா இங்க உட்காந்துக்கிட்டு? இங்க வேலை வெட்டி நினைச்சிட்டீங்களா? இங்க பணிக்கு செய்யக்கூடிய அனைத்து மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் மான மக்கள் தீர்மானத்துக்காகவே உட்கார்ந்து கொண்டிருக்கிற மக்களோட தோழர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வேலை வெட்டி இல்ல உட்கார்ந்துட்டு இருக்கோமா? நீங்கள் இந்த மாவட்ட நிர்வாகத்தினால் கடைசியாக எச்சரிக்கின்றோம், நீங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு பட்டா கொடுத்தது மட்டுமல்லாமல் இடத்தை வழங்க வேண்டும் இந்த பழங்குடி மக்களுக்கு என்று சொல்லி சொல்லுகின்றேன். ஏனென்றால் இது ஏதோ ஒரு அடையாள போராட்டமாக இல்லாமல் அடுத்து சில அடுத்தடுத்த முன்னெடுப்புகள் வந்தாலும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிட விடுதலை கழகம், எங்களுடைய தோழ அமைப்புகள், மக்கள் மன்றத்தோர் தோளாக தோல் என்று இந்த போராட்டத்தையும் அந்த மாவட்ட நிர்வாகத்தையும் நேருக்கு நேராக சந்திக்க தயாராக இருக்கிறேன் சொல்லி விடைபெறும். நன்றி, வணக்கம்.